ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அணி ராஜஸ்தான் அணி எதிரான தோல்விக்கு இதுதாங்க காரணம். கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் அடுத்த போட்டியில் எங்களோட கம்பேக் ரொம்பவே அசுரத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் Pathirana பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அணி எதிரான தோல்வி குறித்தும் அடுத்த போட்டியில் நாங்கள் எப்படி வரப்போகிறோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pathirana அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ராஜஸ்தான் அணி எதிராக நாங்கள் ஜெயிக்க வேண்டிய போட்டிங்க 6 ரனில் தான் தோற்றோம். கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணி பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் சொதப்பலாக இருக்காங்க. இப்போ இருக்கிற ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற கரண்ட் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா 200 220லாம் ஈஸியாக சேஸ் பண்ணுறாங்க. ஆனால் எங்களால் 180 சேஸ் பண்ண நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனைக்கும் நல்ல ஒரு பேட்டிங் ட்ராக் தான். இந்த தோல்வி எங்களால் ஏற்றுக்க முடியல. அதே போல் ராஜஸ்தான் அணியில் பார்த்தீங்கன்னா அசரங்கா சூப்பராக போட்டார். அவரோட கண்ட்ரோல் பண்ண முடியல எங்கள் பேட்ஸ்மேன். அவரை கண்டிப்பாக நல்லா போட்டு விக்கெட்டுகள் எடுத்துட்டார். அதனால தான் எங்கள் முக்கிய தோல்விக்கு காரணம். நாங்கள் அடுத்த போட்டியில் கட்டாயம் கம்பேக் கொடுப்போம். கம்பேக் கொடுக்கறது இல்லாமல் அடுத்து தொடர்ச்சி வெற்றி நாங்கள் எப்படி பதிவும் செய்யணும் மட்டும்தான் எங்களோட நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Pathirana பார்த்தீங்கன்னா தலைவன் ஏதோ கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு. அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லியிருக்காரு கூட சொல்லாங்க. ஆமாங்க, என்னங்க சிஎஸ்கே டீமு கொஞ்சம் கூட ஒரு ஸ்ட்ரென்த்தான டீம் மாதிரி எனக்கு எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் தெரியலங்க. அதே போல் மும்பை இந்தியன்ஸும் கடப்பார் லைனப் அப்படி இப்படின்னாங்க, அவங்களும் அப்படி தான் தெரியுறாங்க. ஏன்னா ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடிச்சுட்டு தாங்க, ஒரு போட்டி கூட அவங்க ஜெயிக்கல. இப்போ பார்த்தா நமக்கு எதிராக முதல் வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க இந்த மாதிரி சிஎஸ்கே நீ பார்க்கறதுக்கு. ஏன்னா ஒரு நல்ல டீம் தாங்க சிஎஸ்கே. பட் எந்த வீரரும் ஃபார்மில் இல்லை. திரிபாதி நம்பிலாம் ஓப்பனிங் இறக்குறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறதுனே புரியலங்க. திரிபாதி அவர் இன்னொன்று எனக்கு நம்பிக்கை வரல. அடித்தா ரச்சின் ரவீந்திரா அடிக்கணும், இல்லைனா ருத்ராஜ் கெய்க்வாட் அடிக்கணும் போல. இவங்க ரெண்டு பேர் அடித்தா மட்டும்தான் ஸ்கோரு. அதேமாதிரி போலிங்கில் பார்த்தீங்கன்னா நூர் அகமது, Pathirana இவங்களாம் தான் கஷ்டப்படுறாங்க. மற்றபடி வேறு யாருமே டீமில் எதுவும் பண்ணுற மாதிரியே தெரியல. கண்டிப்பாக எனக்கு என்னமோ இந்த வாட்டி சிஎஸ்கே அணி காலி போலக்குதுங்க. ஏன்னா தலை தோனி அடுத்த வருஷம் ஆடு வரான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். லாஸ்ட் டைம் தோனி போகும்போது கோப்பை கொஞ்சம் ஐபிஎல் கோப்பை வென்று கொடுத்துட்டு போனால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன பண்ணுறது. ஏன்னா ஆர்சிபி அணி இந்த வாட்டி வேலை ஆகுதுன்னு பார்த்தா அவங்க கொஞ்சம் பலமாகவே இருக்காங்க. யோசிக்கணுங்க. ஏன்னா எப்பவுமே ஐபிஎல்ன்றது மாறும். ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு 7 போட்டி ஒரு மாதிரி இருக்கும், அடுத்த ஹாஃப் ஒரு 7 போட்டி ஒரு மாதிரி இருக்கும். இப்போ தானே 2 போட்டி 3 போட்டி முடிஞ்சுக்குது, அடுத்து பார்த்துக்கலாம் விடுங்க. ஏன்னா அடுத்தடுத்த டீம் நல்லா சேஞ்சஸ் எடுத்துட்டோன்னா இந்த ஓப்பனிங் பேர் எங்கேப்பா இருக்குது அந்த கான்வே தலைவன் கான்வேவை கூட்டினுவாங்க. ஃபாரின் பிளேயரில் சாம் கரண்ட்டை உட்கார வச்சுட்டு கான்வே எடுத்துகிட்டு வந்தால் ஓப்பனிங் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ரச்சின் ரவீந்திரா, கான்வே ரெண்டு பேரும் ஓப்பனிங், நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் ஒன் டவுன் சொல்லிட்டு நல்லாயிருக்கும் டீம். பார்க்கலாங்க, ஏன்னா மாற்றாங்களா சொல்லிட்டு முதல்ல திருப்பாதியை தூக்குறாங்களா சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த தீபக் ஹூடா திரிபாதி அணியில் இருக்குது கரெக்டாக தப்பா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். தோல்விக்கு என்ன காரணம் அதுவும் மறக்காமல் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.